Hello everyone, welcome to our channel Speak Easy. இந்த வீடியோவில் நம்ம பிகினர்ஸுக்கான spoken Hindi கோர்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது கம்ப்ளீட்டாக தமிழ் மூலமாக நடத்தக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா ஹிந்தி ரைட்டிங் தேவை கிடையாதுங்க. ஸோ நீங்கள் ஹிந்தி கண்டிப்பாக எழுத தெரிஞ்சுக்கணுங்கிற தேவையில்லை. இது தமிழ் மூலமாகவே நடத்தக்கூடிய ஒரு கோர்ஸ். இது வாட்ஸ்அப் மூலமாக நடத்தக்கூடிய ஒரு கோர்ஸ். இதில் டெய்லி மார்னிங் உங்களுக்கு டெக்ஸ்ட் நோட்டாகவும் வாய்ஸ் நோட்டாகவும் கிளாஸஸ் வந்துடும். இது நீங்கள் உங்கள் ஃப்ரீ டைமில் படிச்சுக்கலாம். ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு ஃபிக்ஸ்டு டைம்ங்கிறது கிடையாது. டெய்லி ஒரு half an hour time spend பண்ணிங்கனாலே உங்களால் ஹிந்தி பேச முடியும். ஃபஸ்ட்டு 30 டேஸ்லேயே நவுன்ஸ், வெர்ப், டென்சஸ், அதாவது present tense, past tense, future tense இதெல்லாம் கவர் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களால் 30 டேஸ்க்கு அப்புறமே உங்களால் பேச முடியும். ஆஃப்டர் 30 டேஸ் பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியட் கோர்ஸு ஸ்டார்ட் ஆயிருங்க. இதில் பார்த்தீங்கன்னா மாடல் வெர்ப்ஸும் இன்னும் பல ஹிந்தியில் பேசக்கூடிய மோர் டெக்னிக்ஸ் நான் உங்களுக்கு சொல்லித் தருவோம். இந்த கோர்ஸில் duration 60 days. Weekly Monday to Friday classes இருக்கும். எவ்ரி சாட்டர்டே ஒரு சின்ன டெஸ்ட் இருக்குங்க. டோட்டலாக 12 வீக்ஸுக்கு இந்த கிளாஸ் இருக்கும். நியர்லி 3 மந்த்ஸ் ஆகுங்க. இந்த கோர்ஸோட ஃபீ 1000 ருபீஸ். உங்களுக்கு இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை எங்களுக்கு அனுப்பலாம். கிளாஸில் சந்திக்கலாம். Thank you very much.